மக்கள் அனைவருக்கும் வணக்கம். வாட்டர்மெலன் ஸ்டார் திவாகர் அவர்களை ஒரு பத்திரிகையாளர் போட்டு கிளி கிளின்னு கிழிச்சிருக்காங்க இன்னைக்கு. பத்திரிகையாளர் மட்டும்தான் கிழிச்சிருக்காரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, பத்திரிகையாளர்கள் மட்டும் இல்லை, இதுக்கு முன்பு பார்த்தீங்கன்னா டைரக்டர்கள் நிறைய பேர் வந்து பேசியிருக்காங்க, நடிகர்களே நிறைய பேர் திவாகர் அவர்களை பற்றி பேசியிருக்காங்க. இவனெல்லாம் ஒரு நடிகனா, இவனெல்லாம் எவன்டா வந்து இது பண்ணது, மேலே வந்து மேலே வர விட்டது, இவனை பற்றிலாம் பேசி பெரிய ஆளாக்காதீங்கடா அப்படின்ட்டு நிறையா பேர் வந்து பேசியிருக்காங்க. ஸோ ஏன் வந்து இந்த திவாகர் மேலே இவ்வளோ பெரிய காட்டம் இந்த சினிமா இண்டஸ்ட்ரீஸ் இண்டஸ்ட்ரீஸ்க்கு, இந்த திவாகரை மட்டும் ஏன் எல்லோரும் வந்து இந்த அளவுக்கு போட்டு குத்து குத்துன்னு குத்துறாங்க, என்ன செஞ்சார் அப்படிங்கிறத பற்றி சிம்பிளாக நம்ம இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இந்த வாட்டர் மெலூன் ஸ்டார் திவாகர் அவர்களை மேக்ஸிமம் எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா இன்ஸ்டால் இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்கும் மேக்ஸிமம் தெரியும். இவர் வந்து ஒரு வாட்டர் மெலூனை வச்சு கையில் வச்சுட்டு நான் தான் கஜினி சூர்யா, கஜினி சூர்யா மாதிரி நான் ஆக்டிங் பண்ணுற பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு சாப்பிட்டு சும்மா இப்படி இப்படின்ட்டு ரெண்டு விரலை இப்படி அசைச்சிருப்பார். அது பார்க்குறதுக்கு நல்லா கிரிஞ்சாக இருந்தது, நல்லா செம்ம ஃபன்னாவெல்லாம் இல்லை, ஒரு மாதிரி லூசுத்தனமாக இருந்துச்சு. ஸோ அந்த ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வைரலாக ஆரம்பிச்சிருச்சு. அதனால் வந்து இந்த திவாகர் அவர்களை வந்து எல்லாருமே திவா வீடியோஸ் எல்லாமே வந்து திவாகருடைய வீடியோஸ் எல்லா எல்லாருமே வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லை, இவருக்கு ஒரு பேரும் வச்சுட்டாங்க, வாட்டர் மெலன் ஸ்டார் திவாகர் அப்படின்ட்டு. நிறைய பேர் இந்த நிறைய பேர் வந்து இன்ஸ்டா ராமசாமின்னு கூட சொல்லி இவரை வந்து பேசிட்டு இன்ஸ்டா ராமசாமி அப்படின்னு சொல்லி கூட பே கூப்பிட்டு இருந்தாங்க. ஸோ அந்தளவுக்கு வந்து இவர் வந்து trending ஆகிட்டார். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா சினிமா துறையில் நிறைய பேர் நடிகர் மிஸ் இயக்குனர் மிஸ்கின் ஆகட்டும், அதே மாதிரி வந்து ந நிறைய நடிகர்கள், நிறைய சண்டை பயிற்சியாளர்கள், இவங்க எல்லாருமே வந்து இந்த திவாகரை போட்டு குத்த ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன ரீசன் கேட்டிங்கன்னா, சினிமா துறையில் எவ்வளோ கஷ்டப்படுறீங்க, எத்தனையோ பேர் இருக்காங்க. பட் அவங்களாம் பார்த்தீங்கன்னா அவங்களால வந்து மேலே வர முடியல. அதே மாதிரி வந்து இந்த சோசியல் மீடியாக்கள் மெயினாக வந்து அவங்கள யாரையுமே கவர் பண்ணுறதில்ல. அவங்ககிட்ட என்னதான் டேலண்ட் இருந்தாலும் அதை வந்து போய் கவர் பண்ணுறதில்ல. ஆனால் அந்த வாட்டர் மெலூன் ஸ்டார் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு திறமையுமே கிடையாது அவர்கிட்ட. அவரே வந்து ஒரு ஃபேக் டாக்டராமா. அவர்கிட்ட வந்து ஒரு சரியான ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு லைசன்ஸ் கூட இல்லை டாக்டர் அப்படிங்கிறதுக்கு சரியான அங்கீகரிக்க அங்கீகரிக்கப்பட்ட ஒரு சர்டிஃபிகேட் கூட அவர்கிட்ட கிடையாதாமா. ஸோ அவர் வந்து எல்லாருமே வந்து ஃபேக் டாக்டர் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஸோ அவர் வந்து நான் ரஜினி மாதிரி நடிக்கிறேன், சிவாஜி மாதிரி நடிக்கிறேன், தனுஷ் மாதிரி நடிக்கிறேன்னு சொல்லிட்டு ஏதோ கன்றாவி என்னமோ பண்ணுறாராமா. ஸோ அதை வந்து பார்க்குறதுக்கு நிறையா மக்கள் இருக்காங்க. ஸோ அவரே வந்து நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறாங்களாமா. ஸோ இதனால் வந்து சோசியல் மீடியாக்கள் என்ன பண்ணுறாங்க, எவனெல்லாம் trending இல் இருக்காங்களோ அவனையெல்லாம் போய் நல்லா க அவனை அவனை பற்றின நியூஸ் எல்லாம் கவர் பண்ணுறாங்க. ஏன்னா ஒரு நல்ல ஒரு டேலண்ட் உள்ள ஆள், ஒரு நல்ல நியூஸ் அப்படிங்கிறத அதை கவர் பண்ணால் வியூஸ் யாருக்கும் வர்றதில்லை. ஸோ அதனால் சோசியல் மீடியாக்கள் என்ன பண்ணுறாங்க, அவனை போய் கவர் பண்ணி அவனை வந்து பெரிய ஆளாக்கிடுறாங்க. ஆக்சுவலி சோசியல் மீடியா வந்து அவனை போய் கவர் பண்ணுறதுக்கான, அவனை கவர் பண்ணால் நமக்கு வியூஸ் வரும், பணம் வருங்கிறதுக்காகத்தான். பட் ஆனால் இது எப்படி மாறுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சோசியல் மீடியாக்கள்லாம் அவனை போய் கவர் பண்ணும்போது அவன் வந்து என்னமோ பெரிய பெரிய ஆள், நான் தான் பெரிய நடிகை அப்படி பெரிய நடிகர் அப்படின்னு அவன் நினச்சிக்கிறாங்க.
ஸோ அந்த ஒரு நிலைப்பாடு தான் இப்போ இந்த வாட்டர் மெலன் ஸ்டார் திவாகருக்கும். திவாகர் வந்து நல்லா சோஷியல் மீடியாக்களில் வந்து எல்லாம் பேட்டி எடுக்கவும் திவாகர் வந்து என்ன நினச்சிட்டாப்புல, நான் பெரிய நடிகன், என்னை என்னை விட எவனும் நல்லா நடிக்க மாட்டாங்க, ஸோ நான் வந்து பெரிய ஆளாயிருவேன் அப்படி இப்படின்னு மனசுக்குள்ள நினச்சிட்டு அவன் ஒரு பில்டப் பண்ணிக்கிட்டு இருக்கான். ஸோ அதனால் என்ன ஆகி போச்சு, இதை பார்த்துட்டு இந்த உண்மையிலேயே சினிமாவில் கஷ்டப்பட்டு மேலே வந்தவங்க எல்லாத்துக்கும் வந்து செம காண்டு. நம்ம இருக்கும்போது வந்து எந்த அளவுக்கு நம்ம கஷ்டப்பட்டோம், இவனுக்கெல்லாம் பாருங்கள் சும்மா ஒரு வீடியோ எடுத்து வந்து இப்போ இதில் போடுறானுங்க, இன்ஸ்டாவில் போடுறானுங்க, அது வைரல் ஆயிடுச்சுன்னா பெரிய ஆளாயிடுறானுங்க, அவனுக்கு வந்து நாலு பட வாய்ப்புகள் கிடைக்கும். நம்மளாம் வந்து ஒரு படக்காட்சிக்கு மேலேருந்து விழுந்து கை கால் உடச்சிக்கிறோம், ஆனால் நம்மளை வந்து எவனும் ஃபோட்டோ எடுக்க மாட்டேங்கிறான், நம்மளை வந்து எவனுமே வந்து ஒரு அனுசரிக்க மாட்டேங்கிறானுங்க, கேள்வி கேட்க மாட்டேங்கிறானுங்க. ஆனால் இவனெல்லாம் ஒரு ஆள், இவன் என்னமோ சும்மா வாட்டர் பலூன் இப்படி கையில் வச்சுட்டு இப்படி இப்படி ரெண்டு விரல ஆட்டினதுக்கு இவனை வந்து இன்றைக்கி ஃபேமஸ் ஆக்கிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு ஆதங்கம், ஒரு கோபம். அதான் வந்து உண்மைங்க. ஸோ அதான் அந்த ஆதங்கத்துலேயும் அந்த கோபத்தையும் வந்து நிறைய இயக்குநர்கள், நிறைய நடிகர்கள் வெளிப்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இத்தனை நாள் அமைதியாக இருந்தாங்க, பட் இப்போ எல்லாருமே வெளிப்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா எல் எதுவும் ஒரு லெவலுக்கு தான், எதாக இருந்தாலும் ஒரு லெவலுக்கு தான். இத்தனை நாளாக காத்து கருப்பு கலை அப்படின்னு ஒருத்தர் இருந்தால் காத்து கருப்பு கலை இருந்திருந்தாலும் பட்டு ஓகே, அது வந்து ஒரு ஒரு லெவல் தான். பட் ஆனால் இந்த வாட்டர் மெலன் ஸ்டார் எல்லாத்தையும் தாண்டி ஒரு அந்த லெவலை வந்து தாண்டி போயிட்டு இருக்கா. அப்படி ஜிபி முத்தாகட்டும், வா காத்து கருப்பு கலையாகட்டும், வணக்கம்டா மாப்பிள்ளையாகட்டும், சாதனா ஆகட்டும், இவங்களுக்குன்னு ஒரு லிமிட் இருக்குது. அந்த லிமிட் அவங்க வந்து கிராஸ் பண்ணல. அவங்க வந்து எந்த ஒரு நடிகர்களையோ, எந்த ஒரு நடிகைகளையோ, எந்த ஒரு இயக்குநர்களையோ, சினிமா துறையில் நிறைய பேர்த்த வந்து அவங்க வந்து யாருமே வந்து கொச்சைப்படுத்தலை, யாருமே இந்த மாதிரி கேவலமாக நான் நடிக்கிறேன் பாருங்க அப்படின்னு சொல்லி யாரையுமே வந்து கேவலப்படுத்தலை. பட் ஆனால் அந்த வாட்டர் மினிஸ்டர் என்ன பண்ணுறாரு, நான் நடிக்கிறேன் பாருங்க, நான் தான் வந்து பெரிய ஆள், என்னை விட எவனா நடிக்கிறவன் இருக்கான் அப்படிங்கிற ஒரு திமிரு காட்டுற மாதிரி ஒரு கிரிஞ்சு பண்ணிட்டு இருக்காப்புல. அது வந்து நிறைய பேர்த்துக்கு இப்போ வந்து இப்படி பண்ணி எல்லாத்தையும் அசிங்கப்படுத்துறானே, இவனையெல்லாம் வந்து எல்லாம் பெரிய ஆளாக்குறீங்களா அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் எல்லாத்துக்குமே இப்போ. ஸோ அதை வந்து எல்லாமே எல்லாருமே எல்லா நடிகர்களுமே இப்போ வெளிப்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. நடிகர் நடிகரும் நம்மளுடைய இயக்குனருமான மிஸ்கின் அவர்கள் முதல் முதல்ல வந்து திவாகரை போட்டு பொழந்து கட்டினார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மன்சூர் அலிகான் பொழந்து கட்டினார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக ஒரு சண்டை பயிற்சியாளர் கூட அவர் சண்டை காட்சியில் நிறைய நடிச்சிருக்காரு, அவரு கூட பார்த்தீங்கன்னா இப்போ பொழந்து கட்டினாரு. என்னப்பா எத்தனையோ பேர் trending இல் இருக்காங்க, அவங்களாம் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒன்றுமே பண்ணாமல் அவங்களை trending பண்ணி விட்டுறீங்க. ஆனால் திறமையான ஆட்கள், திறமையான ஆளுகளை வந்து யாருமே வந்து கவனிக்க மாட்டேங்கிறீங்க. நான் வந்து ஆரம்ப காலத்தில் நடித்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா எத்தனையோ வந்து என்னை விட சூப்பரான திறமையான ஆளுகள்லாம் இன்னும் இருக்காங்க. அவங்களுக்குலாம் பட வாய்ப்புகளே கிடைக்காம ரொம்ப கஷ்டப்படுறாங்கப்பா. அவங்களாம் யாருமே வந்து கவர் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஒன்றுமே இல்லாதவனை போய் நீங்கள் வீடியோ எடுத்து ஒன்றுமே இல்லாதவனை வந்து நீங்கள் பெரிய ஆளாக்கிட்டு இருக்கீங்க, த திறமையே இல்லாதவனை வந்து நீங்கள் பெரிய ஆளாக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு ஒரு சண்டை பயிற்சியாளர், சண்டை ஒரு ஸ்டண்ட்டு ஆக்டர் கூட பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தார்.
ஸோ இதான் வந்து இப்போ பிரச்சனையே. இப்போ நான் என்ன சொல்ல வரேங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். உண்மையிலேயே டே சினிமா துறையில் டேலண்டான ஆளுகள் எத்தனையோ பேர் இருக்காங்க. ஆனால் அவங்கள வந்து இந்த சோசியல் மீடியாக்கள் கவர் பண்ணாமல் இந்த மாதிரி இன்ஸ்டா ட்ரெண்டிங்கான ஆளுகளை கவர் பண்ணி அவனுங்களை வந்து பெரிய பெரிய ஆளாக்கிடுறாங்க. பட வாய்ப்புகளுக்கு இங்கே கஷ்டப்படுறவங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்காம இங்கே சும்மா உட்காந்துட்டு சும்மா ஒரு வீடியோ போட்டவனுக்கு பட வாய்ப்புகள் போய் குவியுது. ஸோ இதுதான் வந்து பிரச்சனையே. இப்போ அந்த பத்திரிக்கையாளர் கூட பார்த்தீங்கன்னா நீ கொடுத்த அந்த பேட்டியில் நடிகர் சூரிய சூ பரோட்டா சூரிய மாதிரி நடிக்க பார்க்கலாம், அவங்களோட கேரக்டர் ஒன்று எடுத்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லிப்போ அதுக்கு வந்து என்ன திவாகர் வந்து என்னன்னு சொல்லியிருக்காப்புல, அவரோட கேரக்டர்லாம் என்னாலலாம் பண்ண முடியாது, அவரெலாம் ஒன்றும் பெரிய ஆள் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிஹேவியரை வந்து பண்ணியிருக்காப்படி. ஸோ அதனால தான் அந்த ரிப்போர்ட்டர் செம காண்டாயிட்டார். நீ என்ன சூரியோட பெரிய ஆளா? சூரிய வந்து சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் எவ்வளோ கஷ்டப்பட்டு எப்படி மேலே வந்திருக்காரு, நீ எல்லாம் என்னடா பண்ண, சும்மா வந்து என்னத்தையும் வந்து தின்னுட்டு முக்கிற மாதிரி நீ நடிக்கிற, உனக்கெல்லாம் வந்து டாய்லெட்டில் வந்து மோஷன் இல்லைன்னா எப்படி முக்குவாங்க அந்த மாதிரியான ஒரு ஆக்டிங் நீ கொடுத்துட்ருக்க, சிவாஜி ஆக்டிங்னு சொல்லிட்டு. உனையெல்லாம் எவன்டா வந்து எல்லாம் நடிக்க விட்டது, உனக்கெல்லாம் எப்படா பட வாய்ப்பு வந்திருக்குது அப்படி இப்படின்னு பயங்கரமாக பேர் வச்சு வெளு வெளுன்னு வெளுத்து விட்டார் அந்த ரிப்போர்ட்ரு. ஸோ இப்போ சோசியல் மீடியாக்களில் பார்த்தீங்கன்னா எல்லாரும் அந்த ரிப்போர்ட்டருக்கு சாதகமாகவும் ரிப்போர்ட்டருக்கு சப்போர்ட் பண்ணியும் பேசிட்டு வராங்க. உண்மையை வந்து நீங்கள் சொல்லியிருக்கீங்க, எங்களோட மனசில் இருக்கிற கஷ்டங்களை வந்து நீங்கள் அப்படியே வெளிப்படையாக சொல்லிட்டீங்க, உங்களுக்கு ரொம்ப வந்து என்ன சொல்கிறது, எங்களுடைய சப்போர்ட் எப்போவுமே உங்களுக்கு தான். திவாகர் வந்து இதில் ஏதாச்சும் தலையிட்டால் அவனை போட்டு தள்ளிடலாங்க, அது போட்டு தள்ளிடுறதுன்னா ஐ மீன் திவாகர் வந்து உள்ளே தலையிட்டால் அவனுக்கு வந்து நம்ம நிறைய கமெண்ட்ஸ் போட்டு அவனை வந்து மீம்ஸ் க்ரியேட் பண்ணி அவனை வந்து மீம்ஸாலே அடித்து விரட்டுவோம் அப்படிங்கிறத இப்போ நிறைய பேர் சோசியல் மீடியாக்களில் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. நெட்டிசன்ஸ் கூட நிறைய பேர் வந்து இப்போது இந்த ரிப்போர்ட்டருக்கு தான் சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. சரி மக்களே, இந்த வாட்டர் ஸ்டார் திவாகர் அவர்கள் பற்றின உங்களுடைய கருத்தை கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். மறக்காமல் அந்த ரிப்போர்ட்டர் கேட்ட கேள்விகளை பற்றின உங்களுடைய ஒப்பீனியனை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் மீண்டும் அடுத்த ஒரு டாபிக் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.